Yes.
Tower cut ஆயிருச்சு, நோ சர்வீஸ்.
மான், புலி, மிளாலாம் வரும்.
அப்படியா? இங்கெல்லாம் வருமா?
எப்போ வரும்?
எப்போ வரும்னு சொல்ல முடியாது, தோணுற நேரத்தில் வரும்.
போகிற பாதை எல்லாம் வேற மாதிரி இருக்கும். இங்கே கொஞ்சம் கூலிங் ஸ்டார்ட் ஆயிட்டு உண்மையில சொல்ல போனால். போகிற ரூட்டில் ஆமாம் இன்னொரு அதிசயம்லாம் நடக்கும். அங்கே மழை பெய்யாட்டா கூட இங்கே மழை பெஞ்சிருக்கும். போகிற ரூட்லேருந்து வந்திருக்கேன்னு சொன்னால் போதும், புரிஞ்சிடும் அவங்களுக்கு. ஓகே, கண்டிப்பாக அங்கே வித்தியாசமாக மழை பெய்யும் அப்படின்னு. அந்த மாதிரிப்பட்ட இடம் அங்கே இருக்கு. ஏதோ செய்து விட்டாய்.
என்னை வாட்டுகிறாயே.
ஹாய் மக்களே, welcome to Life of Hari YouTube channel. நம்ம இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப ஸ்பெஷல் ஏரியாவான காளிகேசத்துக்கு தான் குளிக்க போகிறோம். தண்ணி எவ்வளோ இருக்குது, என்ன இது அப்படின்ற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க முழு வீடியோ பார்க்கலாம். புத்தேரி பாலம் தாண்டி எப்படி போயிட்டு இருக்கோம். நம்ம ஏன் இவ்வளோ ஹைட்டான ஏரியால இருந்து பேசிட்டே போறோம்னு பார்க்குறீங்களா? R15ல போயிட்டு இருக்கோங்க. பாருங்க, நம்ம தம்பி காளிகேசம் வந்து நம்ம வடசேரியில இருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ல இருக்கு. கூகுள் மேப் போட்டுட்டு வந்தாலும் டவர் இருக்காது. தடிகார கோணம் அப்படின்ற ஜங்ஷன் வந்துட்டீங்கன்னா அங்கிருந்து ரைட்டு போயிட்டா ஸ்ட்ரைட்டா போயிட வேண்டியதான். அப்புறம் ஸோ அதுல தடிகார கோணம் தாண்டி போகும்போது ஒரு பாலம் வரும். பாலத்தோட டவர் கட் ஆயிரும். அப்புறம் சிவனேன்னு விட்டுற வேண்டியதான் வண்டியை. அந்த பாலத்தை காட்டி தரேன். நல்ல ஒரு இயற்கையான இடம் தான் இந்த ஃபோர் ரூட்டு. ஃபோர் ரூட் ஃபுல்லாகவே நல்லா கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும், பார்த்துட்டே போகலாம். சூப்பர். அழகிய பாண்டியபுரம் கிட்ட வந்துட்டு இருக்கோம். அந்த இதில் இந்த சைடு வழியாக போனீங்கன்னா உலக்கருவி போகலாம். ஆக்சுவலாக உலக்கருவியில் இப்போ மேலே போக முடியாது, அலோடு கிடையாது. ஸோ அங்கே போனால் வந்து ஃபைன் போடுவாங்க. தண்ணியெல்லாம் நல்லா இருக்கும். கீழே குளிக்கலாம். உலக்கருவி கீழே இடம் இருக்கு, அங்கே குளிக்கலாம். ஆனால் காளிகேசம் அளவுக்கு ஒர்த்தா இருக்குமான்னா கொஞ்சம் கம்மி தான். காளிகேசம் தான் வேற மாதிரி இருக்கும். ஸோ தடிகாரகோணம் ஜங்ஷன் வந்துட்டு இதுலேருந்து நம்ம அப்படி ரைட்டு போகணும். ரைட்டு போய் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தால் போதும், காளிகேசம் வந்துடும். வீடுகள்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும் பாருங்க. எப்படி வீடுகள்லாம் ஜம்முன்னு இருக்கலாம்.
வீடெல்லாம் ஜம்முன்னு தான் இருக்கும். ரொம்ப ரேரா தானே வெயில் எல்லாம் அடிக்கும்.
வெயிலா?
ஆமா.
நான் அடிக்கல வெயில்.
ஆமா.
லேசாக ஒரு வெயில் அடிக்கி. எப்படியும் காளிகேசில் தண்ணி சரியான குளிராக இருக்கும். இப்போ காலையிலே நம்ம போகிறனால வந்து காலையில் இல்லை, லேட் ஆகிட்டு 11:30 ஆகிட்டு. பிளான் இல்லை, சடன் பிளான் தான்.
ரோடு ஆரம்பிச்சுட்டு குண்டு குழியுமா தான் இருக்கும். ஏன்னா ஹெவி வண்டி லாரி இதெல்லாம் இந்த மரங்கள்லாம் ஏற்றிட்டு போவாங்க. அதனால மேபி இப்படி இருக்கலாம். இதில் இப்போ ஒரு பாலம் வரும். இந்த பாலம் வந்ததோடி டவர் கட் ஆயிரும். அதுக்கப்புறம் டவர் கிடைக்காது. நீங்கள் மேப் போட்டு வந்தும் யூஸ் இல்லை. ஆனால் இந்த தடிக்காரகோணம் ஜங்ஷன் வந்துட்டு ரைட் எடுத்துட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட வேண்டியதுதான். காளிகேசம் தான். செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட்டில் டிக்கெட் எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரும் அந்த மாதிரி தான் இருக்கும். சாப்பிடணும்னா நீங்கள் திட்டுவலை அது வரும்போதே நியாஸ் அப்படின்ற ஒரு ஷாப் இருக்கும். அங்கே வந்து புரோட்டா சாப்பிடுங்க. மதியம் வந்து பிரியாணி இருக்கும், செம்மையாக இருக்கும் பிரியாணி. மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடை இருக்காது, ரொம்ப கம்மி தான். கடையே கிடையாது, ஒரு கடை இருக்கும். அது என்ன ஜங்ஷன்? அது ஒரு ஜங்ஷன் வரும்ல, காளிகேசம் பக்கத்தில் ஒரு ஜங்ஷன் கீரிப்பாறை.
இது கீரிப்பாறை. கீரிப்பாறை
ஆமாம், கீரிப்பாறை ஜங்ஷனில் வந்து ஒரு கடை இருக்கும், ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி நார்மலாக இருக்கும், பெருசாக ஒன்றும் இருக்காது.
பெருசாக ஒன்றும் இருக்காது.
ஆமாம், வேற நீங்கள் ஃபுட் எதாவது கொண்டு வந்தால் கூட அலோடு கிடையாது. ஏன்னா கவர் அலோடு இல்லை, பாட்டில் அலோடு இல்லை, ஃபுட்டும் அலோடு இல்லை. நம்ம ஏதாவது குரங்குகளுக்கு ஏதாவது கொடுத்துருவோம்னு ஃபுட்டும் எதுவும் அலோடு கிடையாது. சாப்பிட்றதா இருந்தால் இங்கே சாப்பிட்டு வந்துடுங்க திட்டுவலையிலே. அந்த பாலம் வந்துட்டு பாருங்க, இந்த பாலத்துலேருந்து டவர் உங்களுக்கு கட் ஆயிரும். டவர் கட் ஆயிருச்சு, நோ சர்வீஸ். டைம் மணி 11:20 ஆகுது. ஒரு 1 hour travel இருக்கும்னு நினைக்கிறேன். 1 hour தானே இருக்கும்?
ஆமாம்,
1 hour ஆயிரும் ட்ராவல் பண்ணி வரது.
ஸ்லோவாக தான் போகணும்.
ஆமாம், இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்பீடாக வந்துட்டோம். தடிக்காரகோணம் ஜங்ஷன்லேருந்து ரைட்டில் போகிற இந்த பாதை வந்து கொஞ்சம் ரோடும் நார்மலாக தான் இருக்கும். இந்த மாதிரி இப்படி குண்டு குழியுமா தான் இருக்கும். ஸ்லோவாக தான் போக முடியும். நல்ல டைம் ஆயிரும். ஏரியா நல்லா இருக்கும். கோயில் போகிற பாதை எல்லாம் வேற மாதிரி இருக்கும். இங்கே கொஞ்சம் கூலிங் ஸ்டார்ட் ஆகிட்டு உண்மையில சொல்ல போனால். மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரோடும் நல்லா தண்ணியாக கிடக்கு. போகிற ரூட்டில் ஆமாம் இன்னொரு அதிசயம்லாம் நடக்கும். அங்கே மழை பெய்யாட்டா கூட இங்கே மழை பெஞ்சிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இங்கேருந்து வடசேரி போகும்போது மழை நனைஞ்சிட்டு அங்கே போய் பார்ப்போம். அங்கே பார்த்தா எல்லாரும் வித்தியாசமாக பார்ப்பாங்க, என்னடா இவன் குளிச்சுட்டு வந்திருக்கானோ, போர் ரூட்லேருந்து வந்திருக்கேன்னு சொன்னால் போதும், புரிஞ்சிடும் அவங்களுக்கு. ஓகே, கண்டிப்பாக அங்கே வித்தியாசமாக மழை பெய்யும் அப்படின்னு. அந்த மாதிரிப்பட்ட இடம் இருக்கு. ரோடை பாருங்க, இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாவே. அப்படி தடிக்காரகுணம் தாண்டி வரும்போது பால்குளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த ஊர்ல ரைட்ல இந்த பாதை வழியா மேலே போனீங்கன்னா ஸோ கரும்பாறை அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் இருக்கு. ஆக்சுவலாக இந்த ரூட் வழியாக போகணும். அது வந்து ப்ரைவேட் ஃபால்ஸ் தான், அலோடு கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் மக்கள் குளிச்சுட்டு இருக்காங்க, நல்லா இருக்கும். அது பிளாக் ராக் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பால்குளம் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. அது கூகுள் மேப்பில் போட்டு வரலாம், அதுவும் டவர் இருக்காது உங்களுக்கு. ஸோ அது இதில் அந்த ரூட் வழியாக தான் போகணும், ரைட் சைடு வழியாக போனால் போகலாம், நல்லாயிருக்கும்.
நல்லா ஹைட்டான ஒரு ஃபால்ஸ் ஆக்சுவலாக. ஆனால் என்ன, ஃபேமிலியெல்லாம் போக முடியாது, பசங்களாக போய்க்கலாம். நிறைய பசங்களுக்கு, நம்ம ஊர் பசங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா ஆக்சுவலாக அதான் சஜஸ்ட் பண்ணவே பயமாக இருக்குது. ஏன்னா அது ப்ரைவேட் ஃபால்ஸ் ஆக்சுவலாக. போகாதீங்க, இங்கேயே வந்துருங்க kaalikesam. ஸோ இனி இது வாழைத்துவயல் அப்படின்ற ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் இருக்க வீடுகளும் நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அது தாண்டினோடனே செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட் தாண்டி அப்படி உள்ள போயிட வேண்டியதான். இந்த வாழைத்துவயல் அப்படின்ற அந்த ஊர் வந்துட்டு இப்போ பாருங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் வீடுகளும் அழகாக இருக்கும். குறுக்க இந்த கௌசிக்கும் தான் இந்த வள்ளுகள் அடிக்கடி சுத்திட்டே இருக்கு, குறுக்க குறுக்க வருது. நமக்கு அதுக்கும் 7.5 பொருத்தம். ஸோ வாழைத்துவயல் வந்துட்டா உடனே செக் போஸ்ட் வந்துடும். செக் போஸ்ட்ல டிக்கெட் எடுத்துட்டு அப்படி உள்ள போக வேண்டியதான். ஆ
ஒரு கௌசிக் இல்ல, நிறைய கௌசிக் வருவாங்க.
ஆமா, நிறைய கௌசி கிடக்கானு. இந்த நாய்கள் பெரிய பெரிய டேஞ்சர் ஐட்டம். பைக்ல போகும்போது சேஸ் பண்ணி வந்துட்டே இருக்கு. ஏதாவது ஒரு வழி பண்ணணும். செக் போஸ்ட் வந்துருச்சு. இங்க வந்து எல்லாமே செக் பண்ணுவாங்க. பாட்டில், ஃபுட்டு அந்த மாதிரி எதுவுமே அலோடு கிடையாது. ஸோ வரதா இருந்தால் கேர்ஃபுல்லாக வாங்க. ஸோ டிக்கெட் ரேட்டு எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இங்கே ரூம் ஸ்டேயும் இருக்குது ஆக்சுவலாக. ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு ஒரு பேர் வந்து வச்சுருப்பாங்க. ஓ பாருங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஃபேமிலியாக நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா நம்ம சண்டே போயிட்டு இருக்கோம். பார்வையாளர் நேரம் போட்டிருக்காங்க. மார்னிங் 9 to evening 3 வரைக்கும் தான்.
டாக்டர்.
ஸோ செக்கப்புக்கு வருவாங்க பாருங்க.
ஆமா, எல்லாம் வச்சிருக்காங்க, செக் பண்ணுங்க.
ஸோ காய்ஸ், டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு எவ்வளோ? 20, ஒரு ஆளுக்கு 30 ரூபா. அப்புறம் பைக்குக்கு வந்து 20 ரூபா. ஸோ டிக்கெட் எடுத்தாச்சு. ஸோ இனி டக்குன்னு வந்துடும். ஒரு 3-4 கிலோமீட்டர்லேயே வந்துடும். போகிற பாதை இதுக்கு மிச்சமாக சூப்பராக இருக்கும்.
இந்த இடம் சூப்பரா இருக்குன்னா காட்டுறேன்.
ஆமாம், இது சரியான ஸ்பாட்டு. இந்த இடத்துல போட்டோ எடுக்காம போக மனசே வராது, அப்படிப்பட்ட ஒரு ஸ்பாட்டு. ஏன்னா ரெண்டு சைடும் மரம் அப்படியே ஆர்ச் மாதிரி சூரிய ஒளி வந்து மேலேருந்து அடிக்கும்போது இந்த மரம் கேப்ல எவ்வளோ வெளிச்சம் வெளியே கீழே இறங்குமோ அவ்வளோதான் இருக்கும். பாருங்க, சூப்பரா இருக்கும். வேற மாதிரியான ஒரு இடம்.
ஸோ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை தாண்டி வேறு ஏதாவது ஊர்லேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஊரில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க, வந்து செக் பண்ணி பார்க்குறோம். பழைய போஸ்ட் பாக்ஸ் ஒன்று பார்க்கணுன்னா இங்கே வந்தால் பார்க்கலாம். அங்கே பாருங்க, பழைய அந்த பூவே உனக்காக படத்தில் சார்லி கையில் ஒரு போஸ்ட் பாக்ஸ் மாட்டோம்ல, போஸ்ட் அந்த டப்பா, அந்த டப்பி இங்கே தான் இருக்கு. நம்ம ஏதாவது வீடியோ எடுக்கணும், உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது காட்டி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை 90s vibe வந்து உங்களுக்கு திரும்ப இதுக்கு பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் வந்து பார்க்கலாம். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, இதை தாண்டி வேறு ஸ்பாட்டே கிடையாது ஹோட்டலுக்கு. வாங்க மக்களே, ஹோட்டல் என்னெல்லாம் இருக்குன்னு காட்டி தரேன். ஸோ அதை கெஸ் பண்ணி நீங்கள் வந்தால் போதும். ரோட்டாலாம் இருக்குமோ தெரில. இது வந்து கேண்டீன், ARCC canteen. இது வந்து ஆக்சுவலாக இது வரை பஸ் வரும், கீரிப்பாறை பஸ் இது வரைக்கும் வரும்.
பார்த்து
ஆனால் எப்பவும் இருக்காது. BSNL tower இருக்கும் ஆக்சுவலாக இங்கே. மற்ற BSNL இருக்கும்ல,
BSNL மட்டும் தான் இருக்கு. ஜியோ ரொம்ப ரேராக கிடைக்கும்.
ஜியோ ரொம்ப ரேர். ஜியோ கிடைக்கல, இல்லை ஜீரோ தான். வாங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். என்ன ஒன்றே வேணாம்,
வேற மாதிரி வேற மாதிரி.
தோசை முடிஞ்சிட்டா? அங்கே ஏதோ பொரிச்சிட்டு இருக்காவ.
போடுறாங்க பஜ்ஜி.
வடையா? இப்போ பாருங்க, தாத்தா வடை பொரிச்சிட்டு இருக்காவ, வடை சுட்டுட்டு இருக்காவ. என்ன வடை?
தாத்தா
வாடகையில் கேக்
கேக்கா?
உலகம் ஒன்றும் தெரிய போறீங்க நீங்க.
சூப்பர். தாத்தா ஆல்ரெடி ஃபேமஸ் தான், நிறைய வீடியோவில் போட்டிருக்காவ.
நம்ம கடையெல்லாம் போட போறீங்களா? நம்ம கடையெல்லாம் யூடியூப்ல போட்டு விட போறீங்களா?
ஆமாண்ணே, இவங்க தான் ஓனரு. கலீஸ் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தான், கீரிப்பாறையில் தான் இருக்குது. ஸோ லாஸ்ட்டில் தான் இருக்குது, இதை தாண்டி ஹோட்டல் எதுவும் கிடையாது. அவ்வளோதானே.
என்னோட
கேக் கேக் உங்களுக்கு எத்தனை ஆம்லேட்?
ஒரு
ஆனால் என்னெல்லாம் உண்டுங்க மொத்தத்தில்? மற்றபடி
புரோட்டா, தோசை.
புரோட்டா தோசை மதியம் இல்லை, இது மீல்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு.
ஈவினிங்கு டீ தான்.
ஈவினிங் டீ தான். டீ, வடை, கேக் அந்த மாதிரி.
மத்தியானம் உண்டா சாப்பாடு?
சரி, ஏதாவது யாராவது ஆர்டர் பண்ணால் வச்சு விடுவோம். நார்மலாக ஒரு 5 சாப்பாடு 6 சாப்பாடு பிரியாணி.
பிரியாணி எல்லாம் உண்டா? பிரியாணி இல்லை. ஓகே
எல்லாம் ஆர்டர் கொடுத்தா செய்து தரலாம்.
இன்னும் ஒரு 5 ஆம்லேட் போடுங்க.
ஓகே, இதுதான் கைஸ் அப்டேட்டு. ஃபுட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது கேட்டு சொல்லிட்டேன். பாருங்க, ஒரு பஸ் வருது பாருங்க. பழைய சம்பவம்னா இந்த பஸ்ஸில் தான் நீங்கள் வரணும். ஆனால் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போக முடியாது. பைக்கு கார் தான், பஸ்ஸு வந்து சஜஷனே கிடையாது.
காளிகேசம் வந்தால் பைக் இல்லைன்னா காரில் தான் வர முடியும். பஸ் வந்து கீரிப்பாறை வரைக்கும் வரும். ஆக்சுவலாக இதுலேருந்து வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் உள்ளே போக வேண்டியிருக்கு. கண்டிப்பாக நடந்தெல்லாம் போகவே முடியாது. என்னங்க எப்படி நான் நரசூசா ப்ரூ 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 காஃபி குடிக்க போகிறோம். காஃபி லவர்ஸ் இருந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. கைஸ் பாருங்க, தேன்லாம் வச்சுருக்காங்க. நான் வேற தான் நினைச்சேன். இது என்ன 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 தேன்?
இது மலந்தூக்கம்னு சொல்லுவாங்க.
மலம் தூக்கம் தேனா? எவ்வளோ இது? இந்த ஒரு பாட்டில் 1 லிட்டர் ஆகுது.
1500. ஒரு ஃபுல் பாட்டில்.
ஒரு ஃபுல் பாட்டில் எத்தனை லிட்டரு? அப்படி 750.
750.
ஓகே, 1500. ஸோ இங்கே வந்தீங்கன்னா இந்த தேன் வாங்கிக்கலாம். வித்தியாசமாக இருக்கு. காஃபியை குடிப்போம். உள்ளே எப்படியும் குளிர் சாத்து சாத்துன்னு சாத்திரும். இப்போ மணி வந்து 11:45 ஆகுது. குளிர் எப்படியும் கம்மியாக இருக்கவே இருக்காது. அதாங்க காளிகேசத்தோட ஸ்பெஷலே. கைஸ், காஃபி அண்ட் ஆம்லேட் இது என்ன காலையில் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்.
நம்ம ஊருக்கு அப்புறம்
ஆமா.
ஆமாம், மேலே ஃபுல்லாக கறி. ஏய் சூப்பராக இருக்கு பேக்ரவுண்டு. ஆம்லேட் ரெடி ஆகிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். டீ குடிச்சாச்சு, சாரி காஃபி குடிச்சாச்சு. ஆம்லேட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். வெடி கேக் இருக்கட்டா?
வாங்க வாங்க.
ஸோ வெடி கேக் வந்துருச்சு. அடுத்து வெடி கேக் சாப்பிடுவோம். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தெம்பா போனால் தான் குளிக்க முடியும், இல்லைன்னா டயர்டாகி கிடக்கும். செவரும் நம்ம மூஞ்சியும் ஒரே கலரில் இருக்கு. ஜஸ்ட் வெடி கேக்கும் சூப்பராக இருந்து. இப்போ தோசை,
இது என்ன இன்னைக்கு கோபுரம் என்ன?
வெடிகை கூட தோசைன்னு சொல்லி ஒரு இது பண்ணுங்க.
வெடி கேக்கு கூட தோசை.
கோபுரம் என்ன இது?
சொல்லலாம். இது ஆமாம், 11 11 கோபுரம் 11. பட்டையை கிளப்பிட்டு உண்மையில சொல்ல போனால் டேஸ்ட்டு உண்மையிலே பட்டையை கிளப்பிட்டு டேஸ்ட்டு இது செமையா இருக்கலாம்.
ஏழாவது.
பாத்தியா, நல்லா இருக்கு.
திருப்தியா சாப்பிடலாம். ம்.
திருப்தியா வேற லெவல் ஐட்டம்.
3 காஃபி தானே?
கைஸ் எதிர்பார்க்கவே இல்லை, செம்ம டேஸ்ட், உண்மையிலே செம்ம டேஸ்டாக இருக்கு.
அவருக்கு ஒரு காஃபி உண்டுல?
அப்புறம் என்ன டீ
3 காஃபி.
கைஸ், அடுத்த காஃபி டேஸ்ட்டு காரணம் அந்த கடலை குருமா, அதே அமிர்தம் மாதிரி சாப்பிட்றோம்.
இது மாதிரி ஊற்றி சுருட்டி கொடுங்க.
எனக்கு கொஞ்சம் ஊற்றுங்க, கடலையோடி மிக்ஸ் பண்ணுங்க.
அதனால இப்படி ஊற்றி நிறைய வரும் வாயோட அப்படி, ஏன்னா இப்படி வாயில வை அப்படி கரைச்சிக்கிட்டு வரும்.
கடலையோடி கொஞ்சம் இல்லைங்க, கொஞ்சம் இல்லைங்க, கொஞ்சம்.
அடுத்து நம்ம தம்பி
ஆ போதும்.
ரைட்டாக தோசை தீர்ந்து போச்சு, அதனால குழம்பு குடிச்சிட்டு இருக்கோம்.
இலையே தான் மிச்சம், கொஞ்சம் கழிச்சு அதுவும் இருக்காது.
இலையும் லேசாக கடி.
இல்லை 2-3 மிளகு இருந்துல்ல, துண்டு மிளகு, அதே நின்றுட்டு.
அது அதெல்லாம் வச்சுட்டா இருப்பாங்க.
இதை கடி, இதை கடிச்சு சாப்பிட மாதிரி.
ஓகே, இங்கே பாருங்க, தாத்தா வெடி கேக்கு அழகா உருட்டி போடுறாங்க.
தாத்தா இங்க யானை பார்த்துருக்கீங்களா?
மா புலி மா மிளாலாம் வரும்.
அப்படியா? இங்கெல்லாம் வருமா?
எப்போ வரும்?
எப்போ வரும்னு சொல்ல முடியாது, சோழ நேரத்தில் வரும்.
இங்க வருமா? இங்க வருமா?
இங்கே கோட்டையடிச்செல்லாம் வரும், இங்கே வராது.
ஓ,
எங்க?
பக்கத்தில் காலனி இருக்குல்ல, அங்கே வர வரும்.
இந்த சென்னை எல்லாம் வருமா?
சென்னையில் வேணும் போல உண்டு.
போல உண்டோ? அது கடிக்குமா இல்லை என்ன பண்ணும்? அது
அது ஆலய ஒத்தையில் போனால் வரட்டும், கூட்டமாக போனால் வரட்டாது.
வரட்டும்.
மான் வருமா?
மான் கஷ்டமாக கிடையாது, மிளாதான்.
மிளா
மிளகா கடை உண்டோ?
நான் வந்து தருகுமான் உண்டு.
யானை வருமா? வருமா? வருமா?
எல்லாம் இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி போனோன்னா எல்லாம் வரிசையாக நிற்கும்.
எல்லா இடத்துலையும்
ஆமாம் ஆமாம், 30 கிலோமீட்டர்.
30 கிலோமீட்டரா?
எங்கள் மேலே பாலமுரா?
இந்த பக்கம் போனாலும் சரிதான், பாலமூர் போனாலும் சரிதான், 30 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் ஆனை புலி கரடி எல்லாம் பார்க்கலாம்.
ஓ
பார்த்துட்டு
ஓகே தாத்தா.
அண்ணே, விரிச்சு பண்ணு.
பெப்பர் மெல்லிசா தூவி விட்டு அண்ணன் நம்பர் வாங்கியாச்சு. ஸோ சொன்னீங்கன்னா அவங்க சமைச்சு வைப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ நம்பரை மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. தண்ணி வருதா அது வருதா இது வருதான்னு கேட்டு அண்ணனை டயர்ட் ஆக்கிறாங்க. இங்கே வந்து விறகு அடுப்பு சமையல் தான், விறகு வச்சு தான் சமையல் நடந்துட்டு இருக்கு. ஸோ கேஸு கிடையாது, டேஸ்ட்டு அதுக்கே தனியாக இருக்கும். ஸோ ரெண்டாவது காஃபி இது குடிக்க போகிறோம். காஃபி நல்லா இருக்கு. நம்ம பொதுவாக டீ தான் குடிப்போம், இப்போ காஃபியில் இறங்கியிருக்கோம் இன்னைக்கு. கொஞ்சம் மண்டை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல. அடுத்த பஸ் வந்துருக்கு கைஸ். இன்னும் ஒரு 12:15 ஆயிட்டு, 11:45க்கு போல் இங்கே வந்தோம்னு நினைக்கிறேன். 12:15 வரைக்கும் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு கதையை விட்டுட்டு அப்படியே இருக்கும். கைஸ், இங்கே உள்ள மெயின் மாஸ்டர் வந்து வராங்க, குக்கிங் மாஸ்டர். ஸோ இவங்க சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணுறது சமையலில் வேறு லெவலில் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்க இவங்க தான். பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருந்தாங்க. அண்ணன் தான் கூப்பிட்டு வர சொல்லி எப்படியாவது வீடியோவில் காமிச்சு கொடுக்கணும்.
ரெஸ்ட், மத்தியானத்துக்கு ஒரு ரெஸ்ட்.
ரெஸ்ட்டோ ஆமாம், வீடியோவில் காமிச்சாச்சு எல்லாருக்கும்.
சாயந்தரம் தொடங்குவார்.
சரி, போயிட்டு வரோம்.
சரி, பாய்.
பாய் கைஸ். ஒரு வழியாக ஒரு 3/4 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே காளிகேசத்துக்கு போக போகிறோம்.
கேங்ல அப்படிதான் இருக்கும்.
வாங்க, இனி அந்த பஸ்ஸே சுத்திட்டு அவளை பாக்க அவன் மயிர் மாதிரி இருக்கான்.
வாங்க பாய்ஸ். இந்த ரூட்டு 4 ரூட் அப்படின்னு காரணம் என்னன்னா, 4ஆம் நம்பர் பஸ் எல்லாமே இந்த ரூட்ல ஓடிட்டு இருக்கு. அதனால தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எங்க ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல 4 ரூட் அப்படின்னு. 4 ரூட்னா அதான் ரீசன் வந்து அதான். காய்ஸ் உள்ள வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஒரு பாலம் வரும். இந்த பாலத்துல இறங்கி யாரும் போட்டோ எடுக்காம போக மாட்டாங்க. அப்படி ஒரு அருமையான ஸ்பாட். இங்க பாருங்க எப்படி வேற மாதிரி இருக்கா? இங்கேயே சூப்பரா இருக்கும்.
இல்ல வானே, ஒரு செல்ஃபி எடுப்போம். முன்னாடி வானே, முன்னாடி வா.
செல்ஃபி இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட வேண்டியதான்.
ஏன்னா இங்க வானே, இங்க வானே, செல்ஃபி எடுப்போம்.
என்ன வந்திருக்கு? ஓ ஆமா பாத்தீங்களா?
நான் இதுக்கு முன்னாடி வந்த டைம் வந்திருக்கு.
ஆமா கைஸ், இன்னொன்னு என்னன்னா இங்க தண்ணி இருந்தா நமக்கு தெரியும் உள்ள நிறைய தண்ணி இருக்கு அப்படின்னு. அதை முன்னாடி பார்த்துட்டு தான் போவோம். நான் மறந்துட்டேன் ஆக்சுவலா. இங்கேயே நிறைய தண்ணி போகுது. இப்போ வீக்கெண்ட்ல குளிக்கணும்னாலும் வீக்கெண்ட் இல்லை, வீக் டேஸ்லேயே வந்துருங்க. நமக்கு வேலையெல்லாம் முக்கியம் இல்லை, நமக்கு குளியல் தான் முக்கியம். சூப்பரா இருக்கும் கைஸ்.
நடுவுல
காளிகேசம் ஒர்த்து, நம்பி வரலாம். இந்த இயற்கையெல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா, ரெண்டு கண்ணு பத்தாது. இந்த ஸ்பாட்லாம் செமையா இருக்கும். அப்படி நீங்கள் பைக்கில் அப்படி வளைஞ்சு வர்றது மாதிரி எடுக்கலாம்.
செல்ஃபி எடுப்போம் வாங்கண்ணே.
பாருங்க, பெரிய ஒரு மலை, மலை இல்லை மரம் தான், பார்க்க மலை மாதிரி இருக்கு.
ஆடிட்டு மேல வர முடியாது, ஒரே அடி அங்க போக வேண்டியது.
பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே
தம்பி இன்னைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வந்தான், அதுலேருந்து ஃபுல்லாக அந்த வைப்லேயே இருக்கான்.
நீரே நீர் மாத்திரமே பட்டுமா.
சரி, ஆனா
செல்வி எடுப்போம்ல.
கூழாங்கல்லுக்கு இடையில தண்ணி கிடக்கான்னு பார்ப்போம். இருக்கு
இருக்கு, அதான் இல்ல.
இருக்கு. ஏன் ட்ரெஸ் அவ்வளோ நினைச்சிட்டு
சரியா
அந்த அந்த பையில தொங்கி கிடக்கு. வட்டப்பாறை முன்னாடி இங்கெல்லாம் போகலாம்.
கைஸ்?
வட்டப்பாறை செமையா இருக்கும்.
கைஸ் இங்க பாருங்க, துணியெல்லாம்
இப்போ இங்கே அலோடு இல்லை.
கிருப கிருப.
ஏதோ செய்து விட்டாய்.
இத போட்டு விட்டுருவானே. நீ கிறிஸ்டின் பாட்டு பாடு, கிறிஸ்டின் பாட்டு பாடு. வல்லமை உண்டு.
என்னை வாட்டுகிறாயே.
ஒரே அலம்பு அடிச்சு தூக்கிறாம.
டேனிங் எல்லாம் சூப்பராக இருக்கு. லாஸ்ட் டைம் வரும்போது இந்த டேனிங்ல ஒரு சென்னாயை பார்த்தோம். ஒன்றும் இல்லை, 2-3 சென்னாயை பார்த்தோம். காரில் வந்தோம், அதுலேயே தான் நின்றுது ஆக்சுவலாக. அப்புறம் ஓடிட்டு நல்ல வேளை பைக்கில் வந்திருந்தா ஏதாவது பண்ணியிருக்கலாம் மேபி. இந்த பாலம் வழியா நடந்து போனாலும் அப்படியே போய் நல்ல ஒரு கேண்டீன் இருக்கும், முன்னாடி ஃபுட்டெல்லாம் உண்டு. அப்படியே அங்கே காளிகேசம் உள்ள வந்துடலாம். பைக்கில் வந்தீங்கன்னா, பைக் காரில் வந்தீங்கன்னா இப்படி டேனிங் முடிஞ்சால் ஸ்பாட் வந்துட்டு.
ஏ அப்பா,
சண்டே கூட்டத்தை பாருங்க. ஒரு 10 காரு, ஒரு 50 பைக் இருக்கு. ஒரு காரில் 4 பேர் பிடிச்சி பார்த்தாலும் ஒரு 40 பேர், பைக்கு 50-100 பேர். சூப்பர். 150 பேர்கிட்ட இருப்பாங்க. காளிகேசம் வந்துட்டோம் கைஸ். போர்டு எடுக்க மறந்துட்டேன். இதுதான் ஸ்பாட்டு. இங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்சிங் லேடிஸுக்கெல்லாம் இருக்குது. பார்க்கிங் இங்கே அப்படியே விட்டுக்கலாம். திறந்த வெளிகளில் நிறைய குரங்கெல்லாம் இருக்கும், பார்த்து. ஸோ நம்ம வண்டியிலேருந்து இறங்குவோம். பாய்ஸ் வந்தாச்சு. இதை ஒரு இடத்துல அப்படி பார்க்கிங்கை போட்டுரு, அப்படி கிளம்ப வேண்டியதான். அங்கே லாஸ்ட்டில் விட்டுருமா? தண்ணி ஓரளவு நிறைய போகுது கைஸ். இங்கே வந்து காளிகேசம் பேர் வர காரணம் வந்து இந்த காளி கோயில் தான். இப்போ ஆக்சுவலாக பஸ் ஃபெசிலிட்டி உண்டு. செவ்வாய் வெள்ளி கிழமையில வரும்னு நினைக்கிறேன் பஸ்ஸு. ஆமாம், எத்தனை ட்ரிப் அடிக்கும்லாம் தெரியாது, பஸ் ஆனால் உண்டு. இந்த கோயில்னு அது காளிகேசம் கோயில். நிறைய பேர் கோயிலுக்கு கும்பிடவும் வந்திருக்காங்க, குளிக்கவும் வந்திருக்காங்க. எப்படி போவ? இங்கேயே தண்ணி நிறைய போகுது பாருங்க. இன்னைக்கு
காப்பாத்தணும் காப்பாத்து.
இந்த செருப்பை எடுத்துட்டு அப்படியே போவோம். கோயிலில் பூஜை தான் முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். அப்படியே போய் ஏறுவோம். தண்ணி இதுலேயே நிறைய போகுது பாருங்க. இந்த அளவு ஹைட்டு தண்ணி போகுது. ஃபேமிலியாக கோயிலில் கும்பிட வந்திருக்காங்க. குரங்க பாருங்க. சுடலை மாடசாமி, பேச்சியம்மன். ஆபத்தான பகுதி. கைஸ் பாதை வந்து ஃபுல்லாக இந்த கூழாங்கல்ல சவுட்டி போகிற மாதிரி தான் இருக்குது. சவுட்டும் போது பார்த்து சவுட்டணும். கூழாங்கல்ல மண்டை அடிச்சிடக்கூடாது. அப்புறம் மண்டை கூழாங்கல் மாதிரி ஆயிரும். அப்படியே ஒரு 100-150 மீட்ரு இந்த கூழாங்கல்ல அப்படி நடந்து வந்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ஸ்பாட் வரும். ஸோ இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக இருக்கும். இதுலேயும் பாதி இடத்துக்கு மேலே குளிக்கக்கூடாது அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. வாங்க பார்க்கலாம் அதையும்.
எங்க அம்மா
செமையாக இருக்கும். ஒரு வேற மாதிரியான ஒரு வைப்பான ஒரு இடம், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும்.
இதோட
மேலே ஆள் போயிட்டு இருக்கு.
இன்னைக்கெல்லாம் குளிக்கிற வரைக்கும் போடுவாங்க.
நல்லா ஃபோர்ஸாக தண்ணி வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃபோர்ஸாக தண்ணி வருது. மழை வேற ஊரில் விட்டு விட்டு பெய்யுதா, அந்த தண்ணி தான் அருவி வழியாக அப்படி வந்துட்டே இருக்கு. தண்ணி நிறைய வந்துட்டு இருக்கு, நல்லா ஃபோர்ஸாக இருக்கு. முன்னாடி அதெல்லாம் குளிக்கலாம், இப்போ அதில் தலையை வச்சா தலை கழுத்து உடஞ்சி போகும். இங்கே பாருங்க, ஒரு டேம் ஆமை குளிச்சிட்டு இருக்கு. டேம் முதல்ல. வாங்க நம்மளும் வரிசையாக சாடுவோம். கைஸ் செம்ம குளிர், தண்ணி ஆனால் வேற லெவல் கைஸ், ஒர்த்து. குளிர் சாத்தி இருக்கு. டைம் எப்படியும் ஒரு 12:45 1 மணி இருக்கும். நல்ல குளிராக இருக்கு. கண்டிப்பாக ஊரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க காளிகேசத்துக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம். தண்ணி செமையாக இருக்கு, நிறைய இருக்கு தண்ணி. இதுலலாம் முன்னாடி அந்த வயரு கீழே தான் இருக்கும், இப்போ நெஞ்சு வரைக்கும் இருக்கு தண்ணி உண்மையில. அதில் ஒரு கோயிலும் இருக்கு. ஆக்சுவலாக சின்ன ஒரு கோயில் ஒன்று இருக்கு. ஃபேமிலிஸும் நிறைய வந்திருக்காங்க.
அந்த இதுல போங்க, அப்படியே அழகா கொண்டு வந்து தள்ளி
அங்கே உள்ள கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும், ஆனால் அதில் சாடி குளிப்பாங்க முன்னாடி.
போறாங்க.
எங்க இப்போ வா, இப்போ வா, இப்போ வா, இப்போ வா. ஏ வந்துடுறே.
மொத்தத்தில் காளிகேசத்தில் நிறைய தண்ணி போகுது. வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
ஏன்னா ஏன்டா ஒரு வீடியோ.
ஷேர் பண்ணி வர வைங்க, குளிக்க சொல்லுங்க,
மக்களே குளிக்க வாங்க, மக்களே குளிக்க வாங்க.
அதுதான் முக்கியம்.
வேற லெவல்ல இருக்கு மக்களே, வேற லெவல்ல இருக்கு.
இயேசு நாமத்தினாலே ஆமென்.
நாங்க இப்ப முங்க போறோம் காய்ஸ்.
நாங்க இப்ப முங்க போறோம்.
என்ன வந்து கட்டி பிடிச்சிருக்காங்க?
முங்கிட்டோம் காய்ஸ்.
மாஸ்டர் இருக்கா கூட, மாஸ்டர் ஒருக்கா கூட
டேய் ரெண்டு ரெண்டு வா எலும்புங்களா.
மூஞ்சி அடிச்சுட்டாரு.